முருகன் துணை. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து முருகருடைய அருள் பரிபூர்ணமாக பெற்ற ஒரு நான்கு ராசிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல் டைம் நம்ம சேனலுக்கு யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அதாவது முருகருடைய அருள் கிடைக்கிறதுன்றது பெரிய விஷயம். அவங்களோட அருள் பெற்று பிறந்த ராசிகள் அப்படின்னு வந்து ஒரு நான்கு ராசியை வந்து சொல்கிறாங்க. மேஷம், ரிஷபம், கன்னி, மகரம் அப்படின்ற அந்த நாலு ராசி தான் வந்து முருகருடைய முழு அருளையும் பெற்று ஒரு பிறந்த ராசிகளாக வந்து கருதப்படுகிறது. புராண காலத்திலேயே வந்து சொல்லி வச்சுட்டாங்க. இந்த ராசிகளை பிறந்துச்சு அப்படின்னா வந்து முருகருடைய அருள் வந்து முழுக்க முழுக்க அவங்களுக்கு இருக்குது அப்படின்றத வந்து அப்போயே வந்து சொல்லி வச்சுட்டாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு இருக்கக்கூடிய குணாதிசயங்கள், அது மட்டும் இல்லாமல் முருகர் வந்து அவங்களை எப்படி அருள் வாழிச்சிருக்காரு அப்படின்ற விஷயத்தெல்லாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ வந்து எல்லாருமே வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இங்கே வந்து இந்த நாலு ராசியில் ஏதாச்சும் ஒரு ராசி இருந்துச்சு அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணிடுங்க, நான் இந்த ராசிக்காரர்னு. சரி வாங்க வீடியோவில் கூட போகலாம். அதாவது வந்து பொதுவாகவே வந்து இந்த மேஷம், ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மாதிரி ராசிகள் வந்து எதுக்கு அப்படின்னா வந்து முருகர் வந்து பயங்கரமாக வந்து அவங்களுக்கு வந்து அருள் அளிச்சிருப்பாங்க. அது முக்கியமாக வந்து மேஷ ராசியில் பிறந்தவங்க வந்து முருகருடைய வீரம், அப்புறம் வந்து உறுதி, அவங்க அது ரெண்டுமே வந்து இருக்கும். மேஷ ராசியில் பிறந்தவங்க வந்து பயங்கர வந்து என்ன சொல்கிறது, பயங்கர ஸ்ட்ராங்காகவும் ரொம்பவுமே வந்து பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோடையும் வந்து இருப்பாங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க சுறுசுறுப்பாகவும் ஒரு லீடர்ஷிப்க்கு தலைமை தகுதியானவர்களாகவும் வந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகருடைய அந்த வேல் இருக்குல்ல, அது எப்படி வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு இது மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இவங்களுடைய நடத்தையும் இவங்களுடைய சுற்றி இருக்கிறவங்களையும் அப்படியே வச்சு பார்க்கணும்னு வந்து இவங்க சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இவங்க வந்து என்ன சொல்கிறது, அதாவது ஏதாவது சண்டைன்னு வந்தால் போக மாட்டாங்க. ஆனால் சண்டை வந்துருச்சு அப்படின்னா வந்து இவங்களை வந்து யாராலுமே கட்டுப்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமான அக்ரெசிவான ஒரு இதுக்கு போயிடுவாங்க. ஏன்னா முருகர் வந்து போர்க்கடவுள் இல்லையா, அவருடைய கொஞ்சமாச்சு அந்த இது வந்து இவங்களுக்கு இருக்கும்ல. ஸோ அதனால் வந்து இவங்க வந்து பயங்கர வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பீப்புளாக வந்து கருதப்படுறாங்க. முருகர் வந்து இவருக்கு தான் வந்து முதல் முதல்ல வந்து அருள்பாலிச்சிருக்காரு. அதாவது மேஷ ராசியில் பிறந்தாலே வந்து அதை வந்து முருகர் ராசி அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு தெரியும். தெரியாத இன்னொரு ராசி ரிஷப ராசி வந்து அடுத்து. ஸோ ரிஷப ராசி வந்து என்ன அப்படின்னா வந்து முருகருடைய பக்தி, அதாவது டிவோஷனல் வைஸ் வந்து ரிஷபம் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். என்ன தான் வந்து இவங்க எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலுமே வந்து பயங்கர டிவோஷனலாக இருப்பாங்க. அதுலேயே அர்ப்பணித்து தங்களை வந்து ரொம்பவுமே அர்ப்பணித்து வச்சுருப்பாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து இவங்களுடைய பக்தி காரணமாக வந்து இவங்க சுற்றி இருக்கிறவங்களையுமே வந்து ஒன்றுமே வந்து அண்டை விடாத மாதிரி பார்த்துப்பாங்க. தான் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, மற்றவங்களையும் நல்லா இருக்க வைக்கணும் அப்படின்றத வந்து எங்களோட மெயின் குறிக்கோளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காகவும் மன உறுதியோடையும் இருப்பாங்க. ஏதாச்சும் உடஞ்சி, அதாவது உடஞ்சி உட்கார நிலமை வந்தாலுமே வந்து என்னதான் இருந்தாலுமே வந்து முருகர் காப்பாற்றுவாரில் ஏதாச்சும் ஒரு தெய்வ நம்பிக்கை வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுதான் ரிஷபராசிக்காரர்கள். அடுத்து வந்து கன்னி. கன்னி வந்து எதுக்கு அப்படின்னா வந்து முருகருடைய ஞானம், அந்த அறிவு, இந்த நாலேஜ் சம்மந்தப்பட்டதில் வந்து கன்னி வந்து பயங்கரமாக வந்து ஸ்பெசிஃபைடாக வந்து இருப்பாங்க. ஏன்னா வந்து இந்த ஒவ்வொன்றுத்துலேயுமே வந்து முருகருடைய குணாசதி குண குணாதிசயங்கள் வந்து ஒவ்வொன்றும் அப்படியே வந்து வந்துட்டுருக்கு. ஃபஸ்ட் எடுத்தோடனே வீரத்துக்கு வந்து மேஷம், அடுத்து வந்து ஞானம், அதாவது வந்து டிவோஷனல் பக்திக்கு வந்து ரிஷபம் வந்துருச்சு. இப்போ வந்து ஞானம் அறிவு சம்மந்தப்பட்டதுக்கு வந்து அந்த கன்னி வந்துருச்சு. கன்னி ஆக்சுவலாக வந்து பயங்கரமான வந்து சோஷியல் ஆக்டிவிஸ்ட். அதாவது என்ன சொல்லணும் அப்படின்னா வந்து பயங்கரமான புது ஆர்வலர்கள், ஏதாச்சும் செய்யணும் ஏதாச்சும் பண்ணணும்னா போய் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பயங்கர டாக்கட்டிவ், கம்யூனிகேஷன் வைஸ் இவங்க வந்து பயங்கர வந்து என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசுகிற மட்டும் அது அறிவு அறிவுத்தன்மையாக மட்டும்தான் பேசுவாங்க. வள வளன்னு பேசினாலுமே அதில் வந்து இவங்க நாலேஜ் இருக்கும். வெட்டி பேச்சை வந்து அதிகமாக பேச மாட்டாங்க, தவிர்த்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பேச ஆரம்பித்தாங்க அப்படின்னா வந்து ஒரு அஞ்சாறு பேர் ஓகே இவன் பேசினா கரெக்டாக இருக்கும்பா அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சாறு பேர் வந்து உட்காந்து கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பேசக்கூடியவங்க தான் அந்த கன்னி ராசிக்காரங்க. இவங்க வந்து அந்த மூணாவது ஸ்டெப்பில் வந்து வராங்க. அதாவது முருகனுடைய ஞானம், அறிவு இந்த மாதிரி வந்து இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கன்னி ராசிக்காரர்கள். அடுத்து கரெக்டாக வந்து மகரம். மகர ராசிக்காரர்கள் வந்து என்ன அப்படின்னா வந்து கடின உழைப்பாளிகள், பொறுமைசாலிகள், அப்படியே வந்து திறமையும் வந்து அவங்களுக்கு வந்து நிறையா வந்து இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் வந்து பயங்கரமாக உழைப்பாங்க. அந்த உழைப்பில் வந்து இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய திறமையை பணமாக மாற்றுறது எப்படி, அடுத்தடுத்து எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க கடுமையான உழைப்பால் மட்டுமே வந்து மேலே வரக்கூடியவங்க அப்படின்னா வந்து இந்த வந்து மகர ராசிக்காரர்கள் தான் மிகவும் கடின உழைப்பாளிகள். அதே மாதிரி வந்து உங்களுக்கு திறமையை வச்சு ஈஸியாக ஜெயிக்கவும் முடியும். ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். இது வந்து கடைசியாக வந்து இந்த முருகருடைய நாலாவது ஸ்டெப்பில் வருது. ம மகரம் அப்படின்னா வந்து பயங்கர கடின உழைப்பு ச உழைப்பாளிகள். அது மட்டும் இல்லாமல் திறமை வாய்ந்தவர்களும் இவர்கள் தான். இதெல்லாமே ஜோதிட ஜோதிட சாஸ்திரத்தின்படி அப்புறம் வந்து முருகர் முருகருடைய கேரக்டரிஸ்டிக் கேரக்டரிஸ்டிக் எல்லாம் வந்து இந்த நாலு ராசிகள் கிட்ட இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. புராண காலத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த நாலு ராசிகளுமே வந்து வந்து முருகருக்கு வந்து அவ்வளோ பிடித்தமான ராசிகள், முருகனால் அருள் பெற்ற ஒரு ராசிகள் அப்படின்னா வந்து இந்த ராசிகள் தான். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு இதை வந்து நிறைய வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் வந்து மென்மேலும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நன்றி. முருகன் துணை.